அப்ப தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்து கொண்டால் நிச்சயமாக அரசியலிலே மாற்றம் வந்துவிடும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்கிற காரணத்தினால தேர்தல் ஆணையத்தில் ஏதாவது தில்லுமுள்ளு செய்ய முடியாதா என்பதைத்தான் பாஜக
இல்ல, இப்ப கார்கேவே மிரட்டுற அளவுக்கு, கார்கேவே என்னைய வந்து தேர்தல் ஆணையம் அறிவுறுத்துங்கிற போல மிரட்டுங்கிறாரே.
எங்க வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து பேசுகிற மோடி மீது தேர்தல் ஆணையம் ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா? ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாடா ஓட்டிட்டு போயிடுவாங்க. இதை எந்த எரும மாடா சொல்லியிருக்கா? நான் கேட்கிறேன். இந்திய அரசியல் வரலாற்றுல ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்கன்னு எரும மாடு சொல்லியிருக்கா முதல்ல?
அவ்வளவு பிரதமர் இல்ல சார்.
இந்தியாவுல எண்பத்தி நாலு சதவீத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதை மறைப்பதற்காகத்தான் ராமர் கோயிலை கட்டிட்டேன், அங்கே போய் வந்து மீண்டும் இந்தியா கூட்டணி வந்தா பாபர் பூட்டை போட்டுருவாங்க. உலகத்துல பாபர் பூட்டுன்னா ஒரு பூட்டு இருக்கு, திண்டுக்கல் பூட்டு இருக்கு, பல எத்தனையோ கம்பெனி பூட்டு இருக்கு.
ம்.
ஒரு பொய் சொல்றதுக்கு அளவே இல்லாம நீதிமன்றம் அந்த சூழ்ச்சியை புரிந்து கொண்டு இன்றைக்கு இடைக்கால ஜாமீனை வழங்கின பின்னாடி கெஜ்ரிவாலை பார்த்தே மோடி பயப்படுறாரு. மோடி என்ன ஐம்பத்தாறு இன்ச்சு நான் கேட்கிறேன், வலிமை மிக்க தலைவருங்கிறான் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கெஜ்ரிவாலை பார்த்து பயப்படுறான். நீ ஏற்கனவே மாநிலமா இருந்த காஷ்மீரை போய் யூனியன் பிரதேசமா மாத்துற. கெஜ்ரிவால் சொல்றாரு, டெல்லியை மாநிலமாக மாநில அந்தஸ்துக்கு உயர்த்துவேன், அக்கினி பாத்தை தடை செய்வேன், கெஜ்ரிவால் கேரண்டி, தடையற்ற மின்சாரத்தை தருவேன் சொல்றாரா இல்லையா? அவரை இவர்களால் எதிர்கொள்ள முடியல.
இலவச கல்வி.
Thank you. Delhi में सारी बीजेपी हारेगी।
जितनी है। இன்றைக்கு வந்து உயர்சாதி இந்துக்களுக்கு நலன்களை மட்டுமே பாதுகாத்து கொண்டு பிற்படுத்தப்பட்டவனை வந்து கல்வியற்றவனாக, அதிகாரமற்றவனாக, அரசு பதவிகளிலே வந்து இடம்பெற முடியாதவனாக, ஆடு மாடு மேய்க்கிறவனாக, புறக்கணிக்கப்பட்டவனாக எல்லாரையும் வச்சிருக்கிறது யாரு? அதனாலதானே சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொன்ன உடனே ராகுல் காந்தி சொன்ன உடனே பதட்டம் அடைகிறான். கெஜ்ரிவால் கேரண்டி, தடையற்ற மின்சாரம் தருவேன், அக்கினி பாத் திட்டத்தை ஒழித்து கட்டுவேன்கிறாரு. அக்கினி பாத்திலேயே நான் தீய வச்சிருக்கேங்கிறார்.
ம் ம்.
ஏன்னா ராணுவ வீரர்களை வந்து கான்ட்ராக்ட் ஜாப்ல எடுத்து அவனுக்கு ஒரு ஆறு மாசம் பயிற்சியை கொடுத்துட்டு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா வட இந்திய தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பிக்கிறது. இதற்கிடையே பார்த்தா கெஜ்ரிவாலோட வருகை இருக்கு இல்லையா, இடைக்கால ஜாமீன் வந்திருக்காருல்ல, வந்த பிறகு காத்திரமாக பிஜேபி பேச ஆரம்பித்திருக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அக்னிபாத் திட்டம் ரத்து, எல்லோருக்கும் மின்சாரம், எல்லோருக்கும் இலவச கல்வி, இது ஒரு தடாலடியான அறிவிப்பா இருக்கிறது. இந்த கெஜ்ரிவால் வெளியே வந்து எப்படி பாக்குறீங்க? மோடிக்கும் மோடி எதிர்த்து கடுமையாக பேச துவங்கிருக்கார், எப்படி பாக்குறீங்க?
புறநானூற்றிலே ஒரு கவிதை வரி உண்டு. ஒரு தூங்கி கொண்டிருக்கிற ஒரு புலியை வந்து பார்வை தெரியாத ஒருவன் தடுமாறி போய் அதன் மீது விழுந்தால், அது விழித்து கொண்டால் எப்படி பிராண்டி விடுமோ, அந்த புலி வந்து எப்படி பாய்ச்சலாக மாறுமோ, அதனால அமைதியாக கிடந்த உறங்கி கொண்டிருந்த புலியை கால் தடுமாறி விழுந்த ஒரு குருடனை போல, இடறி விழுந்த குரு குருடனை போல சீற்றத்திற்கு ஆளாயிருக்கிறார்.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய இடைக்கால ஜாமீன்ல அவர் வெளியே வந்து கெஜ்ரிவால் கேரண்டிங்கிறாரு.
ஆ.
நீங்க மோடி கேரண்டிங்கிறது இங்க வந்து பிசு பிசுத்து போயிருச்சு. கெஜ்ரிவால் கேரண்டி, தடையற்ற மின்சாரம் தருவேன், அக்கினி பாத் திட்டத்தை ஒழித்து கட்டுவேன்கிறாரு. அக்கினி பாத்திலேயே நான் தீய வச்சிருக்கேங்கிறாரு.
ம், ம்.
ஏன்னா ராணுவ வீரர்களை வந்து கான்ட்ராக்ட் ஜாப்ல எடுத்து அவனுக்கு ஒரு ஆறு மாசம் பயிற்சியை கொடுத்துட்டு அவனை வெறும் நாலு வருஷத்துக்கு நான் வேலைக்கு வச்சிருப்பேன், அவனுக்கு வந்து ஓய்வூதியம் கிடையாது, அவனுக்கு எதுவுமே கிடையாது, எதிர்காலமே கிடையாது. ஒருத்தனை நல்ல துப்பாக்கி பயிற்சி ஆஜானு பாகுவா ஒருத்தனுக்கு துப்பாக்கி பயிற்சி எல்லாம் கொடுத்துட்டு ஒரு நாலு வருஷம் அவனை வேலைக்கு வச்சுட்டு திடீர்னு நீ போப்பா வெளியே போப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அது தேசத்தை பாதுகாக்கிற பணி சார்ந்தவன் போயிட்டான்னா அந்த தினவெடுத்த தோள்களை வைத்து கொண்டு அடுத்த வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தான்னா சமூக விரோத செயல்களுக்கு அவன் வந்து ஒருவேளை வந்து பயன்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா?
ம், ம்.
நீங்க வேலையற்றதுகளால, அதாவது வேலையற்ற மனிதர்கள்ட்ட வந்து விபரீத எண்ணங்கள் தோன்றும்பாங்க.
ம், ம்.
அந்த விபரீத எண்ணங்களை சமூக விரோதிகள் பயன்படுத்தி கொண்டா அவன் நாளைக்கு கூலிப்படையாக மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
ம், ம்.
அக்கினிபாத் திட்டம் என்பது ராணுவ வீரர்களை அவமதிப்பது. நீ கான்ட்ராக்ட் ஜாப்பை எங்கெங்க தான் விடுவ? நீ வந்து பப்ளிக் பாத்ரூமுக்கு கான்ட்ராக்ட் விடுறதும் ராணுவத்துக்கு வீரர்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறது ஒன்னா முதல்ல.
ம்.
அடிப்படை அரசியலான அரசியல் அறம் இருக்கிறதா? பாஜக தேசபக்தி வியாபாரம் பண்றான். அருணாச்சல பிரதேசத்துல அவன் ஒன்றரை லட்சம் அடியை உள்ள புகுந்து வச்சுட்டு பேரை மாத்திட்டான், பட்டாவை போட்டான், இங்க தனியா தாசில்தார் போட்டாங்கிறாங்க சீனாவுல. இதை பற்றி பேசுவதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் என்ன பண்றான்னா பாகிஸ்தானை பார்த்து இங்க பாருங்க ராகுல் காந்தி பிரதமராகிறதுக்கு பாகிஸ்தான் பாகிஸ்தானே விரும்புது. யாரோ ஒருத்தர் ட்வீட் பண்ணியிருக்காரு, ஒரு முன்னாள் அமைச்சர், அவ்வளவுதான்.
ம்.
பாகிஸ்தானே விரும்புது. என்ன கணக்கு, என்ன ஓட்டெடுப்பா நடத்துனாங்க, என்ன கருத்து கணிப்பா நடத்துனாங்க, ஒண்ணுமே கிடையாது. பாகிஸ்தானே விரும்பு. ஆனா உண்மை என்ன தெரியுமா?
ம்.
பாகிஸ்தான் மீது படையெடுத்து அந்த நாட்டை இரண்டாக உடைத்து வங்கதேசம் என்று சொல்லக்கூடிய பங்களாதேஷ் என்கிற நாட்டையே உருவாக்கி தந்து பாகிஸ்தானை பலவீனப்படுத்தியது யாரு? காங்கிரஸ் கட்சி. இந்திரா காந்தி பிரதமராக இருந்த போது பாகிஸ்தான் மீது படையெடுத்தாங்க. லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக இருக்கிற போது ஒரு முறை படையெடுத்திருக்கிறாங்க. காங்கிரஸ்காரர்கள் தான் அது அந்த பகையை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கான். நீ லாகூருக்கு பஸ் விட்ட. இன்னும் சொல்ல போனா இந்த ரத யாத்திரைக்கெல்லாம் தொடங்குவதற்கு காரணமாக இருந்து இன்னைக்கு அரசியல்ல சொந்த சூனிய ஞான, அதாவது அரசியல இன்றைக்கு பதவிக்கு அப்பாற்பட்டவராக ஒதுக்கப்பட்டிருக்கிறார் எல் கே அத்வானி. அவர் பிறந்த ஊர் இது, அது பாகிஸ்தான்ல இருக்கு இன்னைக்கு. அது ஒன்றுபட்ட இந்தியாவாக இருந்த போது அவர் கராச்சியில பிறந்தவர். இவன் குடியுரிமை திருத்த சட்டப்படி வந்து பாகிஸ்தான்ல இருந்து வர்ற ஆளுக்கெல்லாம் குடியுரிமை கிடையாதுங்கிறான். காங் இந்த இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாதே அத்வானிக்கு இந்திய குடியுரிமையே நிலைபெறும். மீண்டும் பாஜக வந்துச்சுன்னு வச்சுங்க, இவன் போட்டிருக்க சட்டப்படி கணக்கு பார்த்தா இவர் வந்து பாகிஸ்தானுக்கு தான் போகணும், பாகிஸ்தானுக்கு போ பாகிஸ்தானுக்கு போகணும் இவன் இஸ்லாமியர்களை சொல்றான். அத்வானி அனுப்பி விட்டுருவாங்க போல இருக்கு.
ஆனா இன்னைக்கு பேசியிருக்காரு அமித்ஷா பேசியிருக்காரு, அது காஷ்மீர் மட்டுமல்ல பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லாவற்றையும் அகண்ட பாரதம் கொண்டு வருவோம்ன்றாரே.
அப்புறம் எதற்காக அதை பகை நாடு என்று சொல்லுகிறாய்? எப்படி? அதாவது நான் என்ன சொல்றேன்னா, பாகிஸ்தான் இந்தியாவோடு இருப்ப இருக்க முடியாமல் போனதற்கு என்ன காரணம்? இந்துத்துவம் தானே காரணம். முகமது அலி ஜின்னா ஒன்றும் மத பற்றாளர் கிடையாது, அவர் ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர் கிடையாது. அவரை ஏன் தனிநாடு கோரிக்கையை யார் உருவாக்கியது? இந்து முஸ்லிம் வேற்றுமையை உருவா அரசியலிலே வந்து அந்த பேதங்களை பிரிவினைவாதத்தை ஆர் எஸ் எஸ் கற்பித்ததன் விளைவாகத்தானே நாட்டினுடைய பிரிவினையே நடந்தது. ஆர் எஸ் எஸ் காரர்கள் அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை, இந்து முஸ்லிம் வேற்றுமையினுடைய அந்த நெருப்பிலே நெய்யூற்றுகிற வேலையை ஆர் எஸ் எஸ் பார்த்த காரணத்தினாலதான் தனிநாடு கோரிக்கையே ஜின்னா எழுப்ப வேண்டிய சூழல் அவர்களுக்கு தள்ளப்பட்டார்கள். வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் உருவானதற்கே ஆர் எஸ் எஸ் தான் காரணம். இன்றைக்கு வந்து உயர்சாதி இந்துக்களுக்கு நலன்களை மட்டுமே பாதுகாத்து கொண்டு பிற்படுத்தப்பட்டவனை வந்து கல்வியற்றவனாக, அதிகாரமற்றவனாக, அரசு பதவிகளிலே வந்து இடம்பெற முடியாதவனாக, ஆடு மாடு மேய்க்கிறவனாக, புறக்கணிக்கப்பட்டவனாக எல்லாரையும் வச்சிருக்கிறது யாரு? அதனாலதானே சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொன்ன உடனே ராகுல் காந்தி சொன்ன உடனே பதட்டம் அடைகிறான். நீ சாதிவாரியாக கலவரத்தை மட்டும் தூண்டுறான் பாஜக. மணிப்பூர்ல தூண்டுறான். மெய்த்தி இன மக்களுக்கு, குக்கி இன மக்களுக்கு எப்படி இருபத்தி மூணாம் புலிகேசி வந்து ஜாதி கலவரத்திற்கென்று ஒரு மைதானத்தை நான் கட்டி வைத்திருக்கிறேன், விளையாடுங்கள் அப்படின்னு சொன்னானா இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல வடிவேலு ஜோக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய ஜனநாயகத்திலே இருபத்தி மூணாம் புலிகேசி யாருன்னா மோடி தான். அவர் தான் அந்த ஜாதி கலவரத்துக்கு மணிப்பூரை மைதானமாக மாற்றி கொடுத்தவர் அவர் தான். அப்ப பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறவனை நீ கலவரத்துக்கு வான்னு கூப்பிடுறான், ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு வான்னு கூப்பிடுறான், விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு வான்னு கூப்பிடுறான். ஆனால் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்க வேண்டிய இடத்துல, ஐஏஎஸ் ஆபீசராக இருக்க வேண்டிய இடத்துல, அதிகார பகிர்வு நடக்க வேண்டிய இடத்துல பூராமே ஐஐடி போன்ற நிறுவனங்கள்ல பிற்படுத்தப்பட்டவர்களினுடைய இடம் என்ன?
பிரதமர் அலுவலகத்துல தொண்ணூத்தி எட்டு பேர் வேலை பார்க்கறான்னா நாலு பேர் தான் பிற்படுத்தப்பட்டவன் இருக்கான். இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் காது வரைக்கும் மீசை வச்சுக்கிட்டு நான் ஆண்ட பரம்பரை. நீ சொல்றது கரெக்டு, நீ ஆண்ட பரம்பரை தான், நீ ஆளும் பரம்பரையா இல்லையே. ஏன் இந்த அரசியல் புரியாம வச்சிருக்கான்? அதுக்கு தான் அவன் என்ன சொல்றான், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது, நடத்துனா பெரும்பான்மை இந்துக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய கட்சி பாஜக என்பது அம்பலப்பட்டு விடும். அது உயர் சாதி நலன்களுக்கான கட்சி, அது சித்பவ பார்ப்பனர்களினுடைய நலன்களுக்காக தொடங்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் அடியால் வேலை பார்ப்பதற்குத்தான் பிற்படுத்தப்பட்டவனை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கிற விவரம் தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சு நான் இவன் பல்லக்க தூக்க மாட்டான், நம்மளை இறக்கி விட்டுருவாங்கிறத தெரிஞ்சு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாட்டை வந்து பிளவுபடுத்தி இருக்கிறான். நாட்டை பிளவுபடுத்துறதே முழு நேரம் வேலையா வச்சிருக்கிறவங்க இந்த நாட்டினுடைய எல்லா பொது சொத்துக்களையும் செல்வ வளங்களையும் தனியாருக்கு தாரை வார்த்து அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் கொடுத்து விட்டு சாமானிய மக்கள் மீது வந்து ஜிஎஸ்டியை போட்டு பதினெட்டு சதவீதம் வரியை போட்டு இருபத்தெட்டு சதவீதம் வரியை போட்டு டோல்கேட்ல வரி வழிப்பறி கொள்ளைக்காரிய மாதிரி கொள்ளையடிச்சு மாநிலங்களினுடைய அதிகாரத்தை பூரா சுரண்டி கல்வியை வந்து மாநில பட்டியலில் இருந்த கல்வியெல்லாம் வந்து பொதுத்துறைக்கு போனதன் வழியாக மேலும் மேலும் நீட் தேர்வு போன்றவற்றையெல்லாம் கொண்டு வந்து எல்லாவற்றையும் ஒடுக்குகிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஒரு யூனியன் பிரதேசத்தை மாநிலமாக மாற்றலாம். நீ ஏற்கனவே மாநிலமா இருந்த காஷ்மீரை போய் யூனியன் பிரதேசமா மாத்துற. கெஜ்ரிவால் சொல்றாரு, டெல்லியை மாநிலமாக மாநில அந்தஸ்துக்கு உயர்த்துவேன், அக்கினி பாத்தை தடை செய்வேன், கெஜ்ரிவால் கேரண்டி, தடையற்ற மின்சாரத்தை தருவேன் சொல்றாரா இல்லையா? அவரை இவர்களால் எதிர்கொள்ள முடியல.
இலவச கல்வி.
இவருக்கு என்னன்னா, காங்கிரஸ் அல்லாத ஒரு மூன்றாவது சக்தி உருவாகக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அண்ணா ஹசாரே கூட்டத்தின் வழியாகத்தான் இவர் வந்தாரு. இவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, தன்னை தாண்டி வளருவதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. பஞ்சாபிலே வந்து பாஜக வந்து தோற்று போகிற இடத்துல காங்கிரஸ் வரவே முடியாது என்கிற சூழல் வந்த போது அங்கே ஆம் ஆத்மி வெற்றி பெற்று விட்டது. ஆம் ஆத்மியினுடைய இந்த வெற்றி பக்கத்து மாநிலங்களுக்கு பரவலாக மாறுகிற பட்சத்திலே அது ஒரு தேசிய கட்சியாக வடிவெடுத்து விடுமோ என்கிற அச்சத்தின் காரணமாக அரவிந்த் கெஜ்ரிவாலை மிகச் சரியாக தேர்தல் நேரத்திலே அமலாக்கத்துறை வந்து என்ன பண்ணிட்டா, தொடர்ந்து சம்மனை அனுப்பி வழக்கினை வந்து அதிகப்படுத்தி நீதிமன்றத்திற்கான நெருக்கடிகளை உருவாக்கி அவர் சிறைச்சாலைக்கு அனுப்பிட்டான். நீதிமன்றம் அந்த சூழ்ச்சியை புரிந்து கொண்டு இன்றைக்கு இடைக்கால ஜாமீனை வழங்கின பின்னாடி கெஜ்ரிவாலை பார்த்தே மோடி பயப்படுறாரு. மோடி என்ன ஐம்பத்தாறு இன்ச்சு நான் கேட்கிறேன், வலிமை மிக்க தலைவருங்கிறான் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கெஜ்ரிவாலை பார்த்து பயப்படுறான். கெஜ்ரிவால் என்ன ஒரு சர்வதேச அதாவது தேசிய தலைவர் அவரு கிடையாது. ஒரு மாநில கட்சியினுடைய வளர்ச்சி இன்னொரு மாநிலத்துக்கு பரவி இருக்கிறது, அவ்வளவுதானே.
ஆனா ராகுல் வந்து பேசுவதும், ராகுல் வந்து இப்போ ராகுல் வந்து லாரி லாரியா மோடிக்கிட்ட பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கு வந்து சவால் விட்டுருக்காரு ராகுல். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இதுவரைக்கும் அதானி அம்பானிக்கு எதிராக பேசாத மோடி பேசியிருக்காருல, இது மாற்றமா இல்லையா?
அதானி குறித்து கேள்வி எழுப்பியதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியவே பறி கொடுத்தவர் ராகுல் காந்தி. குஜராத் நீதிமன்றம் அதை சரி என்று வேற சொன்னது. மாவட்ட நீதிமன்றம் போட்ட அந்த வழக்குல அங்க இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய உயர் நீதிமன்றமும் அதை ஒப்புக்கொண்டது.
உச்ச நீதிமன்றத்திலே போய் வழக்காடி ராகுல் காந்தி அவர்கள் வந்து மீண்டும் அந்த நாடாளுமன்ற உறுப்பினரினுடைய பதவியை மீண்டும் பெற்றாரு. அப்ப அதானி குறித்து கேள்வி எழுப்பியதற்காக பதவி இழந்தவரை பார்த்து அவர் வேற பக்கம் பேசிட்டு இருக்காரு. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, ஜாதி வாரி கணக்கெடுப்பை பேசுறாரு, இவர்கள் தவற விட்ட தவறுகளை பூரா பேசுறாரு, ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்லிட்டு இந்தியாவுல எண்பத்தி நாலு சதவீத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதை மறைப்பதற்காகத்தான் ராமர் கோயிலை கட்டிட்டேன், அங்கே போய் வந்து மீண்டும் இந்தியா கூட்டணி வந்தா பாபர் பூட்டை போட்டுருவாங்க. உலகத்துல பாபர் பூட்டுன்னு ஒரு பூட்டு இருக்கு, திண்டுக்கல் பூட்டு இருக்கு, பல எத்தனையோ கம்பெனி பூட்டு இருக்கு.
ம்.
ஒரு பொய் சொல்றதுக்கு அளவே இல்லாம ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாடா ஓட்டிட்டு போயிருவாங்க. இதை எந்த எரும மாடா சொல்லியிருக்கா? நான் கேட்கிறேன், இந்திய அரசியல் வரலாற்றுல ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாட்டை ஓட்டிட்டு போயிருவாங்கன்னு எரும மாடு சொல்லியிருக்கா?
அவருக்கு பிரதமர் இல்லை சார்,
முதல்ல
பிரதமர் சொல்றாருல.
எரும மாடே சொல்லாததை ஏன் நீங்க சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன். அது மட்டுமா, தாலியை பூரா அத்து கொண்டு போய் கொண்டு முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க. நான் என்ன கேட்கிறேன், மன்மோகன் சிங் என்ன சொன்னாரு? இல்ல மன்மோகன் சிங் என்ன செயின் அத்துட்டு போறாளா? இந்த வாக்கிங் போகும்போது பெண்கள் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து பைக்கில் வந்து செயின் அத்துட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளா மன்மோகன் சிங்? அவர் பொருளாதார மேத பேராசிரியர். மோடி மாதிரி அவர் படிக்காதவரா? தேசத்தினுடைய இறையாண்மைக்கு எதிராக, அரசியல் சாசனத்துக்கு எதிராக தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கார். வெறுப்பு பிரச்சாரத்தை பேசிக்கொண்டே இருக்கிறார். ஊடுருவக்காரர்கள் வர ஊடுருவல்காரர்களோடு காங்கிரசுக்கு கூட்டணி இருக்கிறதுங்கிறாரு. எனக்கு அது புரியல. ஏன்னா ஆர் எஸ் எஸ் காரர்கள் மட்டும்தான், பார்ப்பனர்கள் மட்டும்தான் கைபர் கணவாய் வழியாக ஊடுருவினார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. ஊடுருவல்காரர்களிடம் கொண்டு போய் கொடுக்கிற வேலையை மோடி தான் செய்து கொண்டிருக்கிறாரு. அரசியல் அதிகாரம் எல்லாவற்றையும் கொண்டு போய் ஆர் எஸ் எஸ் காலடியில வைக்கிற வேலையை மோடி தான் செய்கிறாரு. இவர் ஊடுருவல்காரர்கள்னு அவர் இஸ்லாமியர்களை குறிப்பிடுறாரு. இஸ்லாமியர்கள் எங்கனக்குள்ள ஊடுருவல்காரர்களா இருந்தா முகலாயர்கள் வந்திருக்கலாம். இந்த மண்ணிலே ஏற்கனவே இருந்தவன் தீண்டாமைக்கு எதிராக, சாதிய கட்டுமானத்திற்கு எதிராக தன் கடவுளை மாற்றிக் கொண்டவன் இந்த மண்ணின் மைந்தன் தான் இஸ்லாமியனா இருக்கான்.
அது
அவன் ஊடுருவல்காரனே இல்ல. ஆர் எஸ் எஸ் காரன் தான் கைபர் கண கணவாய் வழியாக அந்த சித்பவ பார்ப்பன கூட்டம் தான் அப்படி வந்திருக்கே தவிர, இது நடைமுறையில ஊடுருவல்காரர்கள் யார் என்றே அவருக்கு தெரியல. வரலாற்றை வந்து அவர் படிக்கல.
ம்.
அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடலான்னு கனவு காங்குறாங்க. ஆனால் வடநாட்டிலேயே வீக் ஆயிருச்சே, வட மாநிலங்கள்லேயே மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டானே. இந்த இந்த மோடி சொல்ற வடையெல்லாம் அங்கேயே வந்து ஊசி போயிருச்சே.
ஆமா. இப்போ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் ஆணையத்தின் மீது கடுமையான இந்திய அலையன்ஸோடைய எல்லா எல்லாரும் சேர்ந்து புகார் கொடுத்துருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்னை மிரட்டுகிறதுன்னு காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கேவே சொல்ற அளவுக்கு இருக்குது. ஏன்னா வாக்கு சதவீதம் வந்து பத்து நாளுக்கு பிறகுதான் வெளியே சொல்றோம்ன்றாங்க. இதுக்கு ஒரு கடுமையான எதிர்வினை உருவாக்கிறார்.
அது எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பெண் வாக்காளர்கள் இருக்கிறார்கள், எத்தனை ஆண் வாக்காளர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர் வாக்களித்திருக்கிறார்கள், எத்தனை ஓட்டு செல்லுகிற ஓட்டு, எத்தனை ஓட்டு செல்லாத ஓட்டு, இதெல்லாம் முன்னாடி கணக்கெடுப்புல சொல்லுவாங்க. இப்ப பொத்தாம் பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, இரவு சொல்றாங்க, அதாவது அந்த வாக்கெடுப்பு நடந்த அன்றைக்கு என்ன சொல்றாங்க, அறுபத்தி ஏழு சதவீதம் பதிவாகி விட்டதுங்கிறாங்க. மறுநாள் காலையில என்ன சொல்றாங்க, எழுபத்தி மூணு சதவீதம் ஆகிவிட்டதுங்கிறாங்க. இது என்ன கேட்கிறேன்னா, இது என்ன குட்டி போடுற வேலையா? என்னங்க நைட்ல வந்து முட்டையை வச்சிருந்தோம், அடகாத்து காலையில அது கோழி குஞ்சாயிருச்சுன்ற கதையாது. எப்படி வந்து இந்த பர்சன்டேஜை மாத்தி மாத்தி சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கிறது. அப்ப தேர்தல் ஆணையத்தை தவிர்த்து விட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேட்டைத்தான் பாஜக நம்புகிறதே தவிர, ஏன்னா அவங்க என்ன செஞ்சாங்க, ஏற்கனவே ஒரு நீதியரசர் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு ஒரு குழுவிலே அவரும் இருந்தாரு, சந்திரசூட் இருந்தாரு. நீதி அரசரை வந்து தலைமை நீதிபதியே இல்லாமல் செய்து விட்டாங்க. அப்ப அங்கிருந்தே தவறு தொடங்குகிறது. அருண் கோயல் வந்து ராஜினாமா செய்கிறாரு. தேர்தலினுடைய மிக முக்கியமான அதிகாரி சொல்றாரு, கேட்டா பர்சனலுங்கிறாங்க. அப்ப அவருக்கு என்ன அழுத்தம் தரப்பட்டது? அப்ப தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் மீது நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. அப்ப தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்து கொண்டால் நிச்சயமாக அரசியலிலே மாற்றம் வந்துவிடும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்கிற காரணத்தினால தேர்தல் ஆணையத்தில் ஏதாவது தில்லுமுள்ளு செய்ய முடியாதா என்பதைத்தான் பாஜக
இல்ல இப்ப கார்கேவே மிரட்டுற அளவுக்கு, கார்கேவே என்னைய வந்து தேர்தல் ஆணையம் அறிவுறுத்துங்கிறதுக்குள்ள மிரட்டுங்கிறாரே.
எங்க வெறுப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து பேசுகிற மோடி மீது தேர்தல் ஆணையம் ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா? இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ந்து அவர் வெறுப்பு பிரச்சாரத்தை பேசுகிற போது அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்கிறவர்கள் என்கிற பொய்க்கணக்கை அவர்களே வெளியிடுறாங்க. அது ஆர் என் ரவி மகளை வச்சு வெளியிடுறாங்க, தவறான கருத்துக்களை வெளியிடுறாங்க. அதை என்றைக்கா தேர்தல் ஆணையம் தடை செய்ததா? கிடையாது. தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறதுனா, அதாவது வந்து இந்த ஊர்ல சொல்லுவாங்க, பாம்பையும் அடிக்கணும் தடியும் உடையக்கூடாதும்பாங்க. அப்ப என்னன்னா பாம்பை தட்டி கொடுக்குற வேலை தான் அது. அப்ப பாஜகவினுடைய விஷம பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரத்தை தடை செய்யாமல் அனுமதிக்கிற வேலையை தேர்தல் ஆணையம் பட்டும் படாமல் செய்து கொண்டிருக்கிறதோ என்கிற அச்சம் பல பேருக்கு வருகிறது. அதை கேள்வி எழுப்பினால் அவர்கள் மீது பாய்கிறார்கள். எங்கள் மீதே நீங்கள் சந்தேகப்படுவதா? ஒப்புகை சீட்டையும் என்ன வேண்டும்னு சொன்னா என்ன சொல்றாங்க, அந்த செலவை வேட்பாளரை ஏத்துக்கிறட்டும். அப்ப ஒப்புகை சீட்டினுடைய எண்ணிக்கையும் அந்த இவிஎம் மிஷின்ல இருக்கக்கூடிய எண்ணிக்கையும் சரியாக இருக்கிறதா என்று சரிபார்க்கிற வேலையை கூட செய்ய முடியாத அளவிற்கு அவர்கள் ஒரு செட்டப்பை உருவாக்குறாங்க.
ம்
அப்ப நம்ம என்ன சொல்றேன்னா, வளர்ந்த நாடுகள், ஐரோப்பிய நாடுகளே இந்த இவிஎம் போன்ற விஷயங்களை மின்னணு வாக்குப்பதிவை நம்ப முடியாது என்று அவர்கள் மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கு போயிட்டாங்க. ஆனா நம்ம நாட்டுல நாற்பத்தஞ்சு நாளைக்கு பொட்டியில வச்சிருக்கோங்கிறான், வச்சுட்டு மறுபடியும் என்றாங்கிறான். அப்ப இவ்வளவு காலதாமதத்தை செய்கிறவர்கள் ஏன் வந்து அந்த பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு போகக்கூடாது என்கிற கேள்வியை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஒப்புகை சீட்டுக்கும் அவங்க வந்து ஒப்புக்கொள்ளவில்லை, அதை எண்ணுவதற்கான வாய்ப்பையும் ஒப்புக்கொள்ளவில்லை. எனவே தேர்தல் ஆணையம் ஏதாவது தவறு நடந்தால் மட்டும்தான் மீண்டும் பாஜக ஒரு சில இடங்களில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுதும் ஆட்சி அமைக்க முடியாது.
ஓ சரி சரி.
ஒரு குறிப்பிட்ட அளவு வருவதற்கு ஒரு சில எதிர்க்கட்சி அந்தஸ்தையாவது பெறுவதற்கு அவர்கள் கடுமையான முயற்சியில் இருக்கிறார்கள் என்பதைத்தான் தேர்தல் ஆணையத்தினுடைய குளறுபடி காட்டிக் கொண்டது.
உச்சவட்டமா என்ன சொல்றாருன்னா கெஜ்ரிவால் அது திருடர்களின் கட்சிங்கிறாரு. அப்படிலாம் ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணலாமா? அது முறையா?
ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு மோடி தொடர்ந்து பேசுகிறார். தேர்தல் பத்திரத்தின் வழியாக இவர்கள் வாங்கி இருக்கக்கூடிய நன்கொடைகளை எல்லாம் மறைத்து வைத்திருந்தார்களே, அதை உச்ச நீதிமன்றம் தானே வந்து அது வெளியிலே சொல்வதற்கு வாய்ப்பை அமைத்து கொடுத்தது.
பல நிறுவனங்களை மிரட்டி அமலாக்கத்துறையை அனுப்பி அவர்களை மிரட்டி அதற்கு பின்னால் அவர்கள் தேர்தல் பத்திரத்தின் வழியாக பாஜகவிற்கு பணம் கொடுத்தார்கள். எட்டாயிரம் கோடிக்கு மேல கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு நிறுவனம் தனிப்பட்ட முறையில் ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடின்னு கொடுத்து ஏறத்தாழ அதிகபட்சமாக பணத்தை வசூல் செய்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் எதிர்கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கி அவர்களை செயல்பட விடாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். ஒரு மாநிலத்தினுடைய இரண்டு முதலமைச்சர்கள் வந்து ஹேமந்த் சோரன் என்கிறவரையும் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் அடைத்து தேர்தலை வந்து நடத்த வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் இருக்கு. அப்ப திருடர்களை கூட வைத்திருக்கிறார்கள் என்று அவர் சொல்வதில் நியாயம் இருக்கிறது. ஏனால் தேர்தல் பத்திர மோசடி மட்டுமல்ல, சிஏஜி அறிக்கை அதை தான் சொன்னது. சிஏஜி அறிக்கை என்ன சொன்னது? ஏழரை லட்சம் கோடிக்கு மோசடி நடந்திருக்கிறது என்று சிஏஜி அறிக்கை சொன்னது. அப்ப இவ்வளவு திருட்டுத்தனத்தையும் கூட வைத்துக் கொண்டு, இவ்வளவு திருடர்களை கூட வைத்துக் கொண்டு நானூறுக்கும் மேற்பட்ட நானூத்தி பதினாலு எம்எல்ஏக்களை வரைக்கும் இவர்கள் விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. கூவாத்தூர் மாடலுக்கே முன்னோடியாக திகழ்ந்தது பாஜக தான். ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி வேறொரு அரசாங்கத்தை அவர்கள் கட்டமைத்திருக்கிறார்கள். அதனால திருடர்கள் என்று சொல்வது முழுக்க முழுக்க அவர்களுக்கு பொருத்தமானது. ஏற்கனவே லலித் மோடி, நீரவ் மோடி போன்றவர்களை குறித்தெல்லாம் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். ஏன் தவறு செய்கிறவர்களுக்கு பூரா ஒரே பேராக இருக்கிறது என்று கூட அவர் கேட்டார். அந்த கோபத்திலே தான் அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வரைக்கும் அந்த பதவி பறிப்பதற்கான வேலை திட்டங்களை அவர்கள் செய்தார்கள். அதைத்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் கேட்கிறார்.
இது என்ன சார் சொல்ல வர்றீங்க?
ராகுல் அலை வீசுகிறது, மோடி அலை முடிந்து விட்டது. வளர்ச்சி வளர்ச்சி என்று இவர்கள் பேசிக்கொண்டே இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியையும் தனியார் மயத்துக்கு மாற்றிவிட்டார்கள். அகமதாபாத்தினுடைய விமான நிலையத்தை விற்றுவிட்டார்கள். குஜராத்தினுடைய முந்த்ரா துறைமுகத்தை அதானிக்கு விற்றுவிட்டார்கள். எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து விட்டு சாமானிய மக்களின் மீது வரிச்சுமையை போட்டதன் வழியாக வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களை உருவாக்குவதன் மூலமாக வெறும் வகுப்புவாதத்தை, வெறுப்பு பிரச்சாரத்தை, மதவாதத்தை தூண்டுவதன் வழியாக மீண்டும் வெல்லலாம் என்று நினைக்கிற மோடியின் கனவு கலைந்து விட்டது. ராகுல் அலை வீசுகிறது, கெஜ்ரிவாலின் கேரண்டி வெல்ல போகிறது.
நன்றி சார்.